வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் கார்த்திகேயன் ராஜேந்திரன். நம் அனைவரும் தமிழர் திருநாள் பொங்கல் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அனைவருக்கும் இனிய தமிழர் திருநாள் வாழ்த்துக்கள். இந்த தமிழர் திருநாளில் வந்து நமக்கு வந்து என்ன புரிதல் அப்படின்றத, எனக்கு என்ன புரிதல் அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணலான் இருக்கேன். முதலாவதாக நம்ம முதல் நாள் போகி பண்டிகை கொண்டாடுறோம். அதாவது நமக்கு தேவையில்லாத தீய மற்றும் நமக்கு தேவையில்லாத விஷயங்களை நாம் வந்து நம் வாழ்க்கையிலிருந்து களைந்து விடுவது நல்லது. இரண்டாவது நாள் ஒரு நியூ பிகினிங், தை ஒன்று. நாம் நம்மளுடைய லைஃப் ஜேர்னியில் என்னென்னலாம் புதுசாக பண்ண போகிறோம் அப்படின்றத திங்க் பண்ண வேண்டிய ஒரு நாள். வித் நம்ம வந்து ஒரு இயற்கையை வணங்கி, அதாவது நம்மளுடைய சூரியன், யூனிவர்ஸ், அந்த மாதிரி நமக்கு ஒரு இருக்கிற சூப்பர் பவர் அப்படின்னு சொல்கிறோம். நமக்கு மேல் இருக்கிறவங்கள நம்ம வந்து வணங்கி அந்த நாளை நம்ம வந்து சிறப்பாக கொண்டாடுறோம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா, நமக்கு யார் யாரெல்லாம் ஹெல்ப் பண்ணுறாங்களோ, it is நம்ம வந்து ஒரு நமக்கு ஹெல்ப் பண்ணுற மனிதர்கள் மட்டும் இல்லாமல் நமக்கு ஹெல்ப் பண்ணுற எல்லாருக்குமே ஒரு thanks giving அப்படிங்கிற மாதிரி நாம் ஒரு நன்றி உணர்வை காட்டுறதுக்காக நாம் வந்து ஒரு மாட்டுப்பொங்கல் கொண்டாடுறோம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா, நாம் நம்மளோட ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்காக நாம் வந்து ஒரு காணும் பொங்கல் அப்படிங்கிறத கொண்டாடுறோம். ஸோ நம்ம வாழ்க்கையில் வந்து முக்கியமான விஷயங்களை நமக்கு இந்த பொங்கல் பண்டிகை நினைவு கூற வைக்கிறது. அதாவது நீங்கள் உங்களுக்கு தேவையில்லாதவற்றை தவிர்ப்பதும், தேவையானவற்றை நீங்கள் முயற்சிப்பதும், மேலும் நீங்கள் உங்களுக்கு உதவி செய்பவர்களை நன்றியோடு நினைவு கூறுவதும், உங்கள் உங்கள் பரஸ்பரம் உங்கள் குடும்பம் மற்றும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உங்கள் உறவினர்களிடம் உங்களுடைய ரிலேஷன்ஷிப் பில்ட் பண்ணுவதற்கும் இது ஒரு நினைவு கூறத்தக்க நாட்களாக இருக்கிறது என்று நம்புகிறேன். அனைவருக்கும் நன்றிகள். உங்கள் அனைவருக்கும் மற்றும் உங்கள் குடும்பத்தினர் அனைவருக்கும் கார்த்திகேயன் மற்றும் குடும்பத்தினரின் இனிய தமிழர் திருநாள் தைப்பொங்கல் வாழ்த்துக்கள். நன்றி.